களுக்கு நாங்கள் அழைப்பது மிக குறைவு. ஆனால் இந்த களுவாஞ்சிக்குடி வர்த்தக புனரமைப்பு அந்த சங்கத்தின் சகல உறுப்பினர்களுக்கு எனது மனப்பூர்வமான இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பௌத்த தலைவராக இருந்து தமிழர்களுக்காக பாடுபட்ட மூத்த தலைவரை நினைவு கூற இந்த நிகழ்விலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த நாட்டிலே சமாதானத்தை, ஒற்றுமை, சகோதரத்துவம் எதிர்பார்க்கக்கூடிய ஒருவர் தான் ஆர். சம்பந்தன் ஐயா. அவர் இருந்த காலத்திலே ஒரே ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. மாகாண சபையிலே, கிழக்கு மாகாண சபையிலே ஒரு கூட்டத்திற்கு அவரை வந்து இருந்த நேரத்திலே நான் அவர் பக்கத்தில், அவருக்கு காது கேட்காது, ஆனால் ஐயா எப்படி இருக்கீங்க என்று நான் கேட்ட உடனே யார் நீங்கள் என்று அவர் பக்கத்தில் இருக்கிறார்கள் கேட்ட, அது பௌத்த ஒரு தலைவர் என்று சொன்ன உடனே அவர் சிரித்து ஐயா வணக்கம் என்று சொன்னார். நாங்கள் எந்த இனத்தில் இருந்தாலும் இந்த மதத்தில் இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்துக்கு முகம் கொடுக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். அது எந்த இனத்தில் இருந்தாலும் எந்த மதத்தில் இருந்தாலும் நாங்கள் கொண்டு வருவதையும் இல்லை, கொண்டு போறதும் இல்லை. ஆனால் நான் நினைக்கின்றேன், யாருமே ஆர். சம்பந்தன் ஐயாவை மறக்கவே மாட்டார்கள். இந்த பிரதேசங்களிலே, விசேடமாக கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்திலே நாங்கள் இருக்கின்றோம். சிங்களவர்களாக நாங்கள் இருக்க மாட்டோம். உங்களைப் போல தமிழிலே பேசி தமிழர்களோடு சந்தோஷமாக இறுதி வரைக்கும் இருப்பதுதான் எங்களுக்கு ஆசையே ஒழிய, எங்களுக்கு உரிமை தர வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று நாங்கள் கேட்கவே மாட்டோம். ஆனால் உங்களுக்கும் அதிகாரம் வேணும், சந்தர்ப்பம் வேணும். எங்களுக்கு ஆசை வந்து சகல மக்கள் இன ரீதியாக மத ரீதியாக பார்க்காமல் இந்த நாட்டிலே தேவையான சகல வசதிகள் எல்லோருக்கும் பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாங்கள் இருக்கின்றே தவிர தனித்தனியாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதையும் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். அதனால் நான் தமிழிலே பேசுகிறேன். இல்லாட்டி நான் சிங்களத்தில் பேச வேண்டிய ஒரு பௌத்த தலைவர் ஏன் தமிழிலே பேச என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
உங்களை நண்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பௌத்தர், அவர் சிங்களம் பேசக்கூடியவர், அவர் எங்களுக்கு தேவையில்லை என்று நினைத்தால் நான் அது எந்த நேரத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டக்கூடிய ஒருவர் தான் நான். அதனால் இந்த முக்கியமான ஆர் சம்பந்தன் ஐயாவுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்விலே என்னையும் அழைத்தமைக்காக இந்த களுவாஞ்சிக்குடி இல்லாட்டி நாங்கள் திருகோணமலைக்கு போகணும். ஆனால் எங்களுக்கு வசதி இல்லை. ஆனால் இந்த அவருக்கு ஆத்ம சாந்தி அடைய வேண்டும் என்று நிகழ்ச்சியை நடத்தினால் நான் நினைக்கின்றேன், நீங்கள் தான் இந்த நாட்டிலே சொத்துக்கள். ஏனென்று சொன்னால் சில ஆட்களுக்கு தெரியாது, அவர் போயிட்டார், அதனால அதை செய்ய தேவையில்லை, நாங்கள் சும்மா இருப்போம் என்று சிந்தித்தாலும் கூட இந்த களுவாஞ்சிக்குடி விசேடமாக வினோத் அவர்களுக்கு இந்த விஹாரைக்கு வந்து ஆமுது இப்படி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்ய வேண்டும் என்று பல ஆலோசனைகளை எனக்கு கேட்டார். நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் அவர் பெரிய ஒரு பெறுமதியான வாகனத்தில் வந்து நான் நினைத்து ஜனாதிபதி வார வேண்டும். ஆனால் அவரும் இந்த உங்களோட பிரதேசத்துக்கு ஒரு இளைஞராக இருந்து இப்படியான ஒரு நிகழ்வு நடாத்தி இந்த மறக்க முடியாத, அதே போன்று எங்களுக்கு பாடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை வழங்கி நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், அதே போன்று சமாதானமாக ஒற்றுமையாக நாங்கள் வாழ வேண்டும் என்ற அந்த சங்கிலியை உருவாக்கியவர்கள். சம்பந்தன் ஐயா பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது நான் கேட்ட ஒரு பல அவர் பேச்சை நான் கேட்டிருந்தேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் துக்கத்தோடு கவலையோடு இருந்தாலும் இந்த பேசுகின்ற நானும் அந்த இடத்துக்கு போகத்தான் வேண்டும். ஆனால் புத்த பகவான் கூறியது, இருந்த உயிர் இருக்கும் காலம் வரைக்கும் நாங்கள் இந்த கடமை செய்து புனிதமான செயற்பாடுகளை பௌத்த மதத்திலே අත්තාහි අත්තනෝ නාථෝ, உங்களுக்கு வேறு யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கிறது என்று சிந்தித்து புண்ணியங்கள், புண்ணிய காரியங்களை, சமய வழிபாடுகளை நீங்கள் ஈடுபட்டு சிரித்த முகத்துடன் நீங்கள் போக வேண்டும் என்று எல்லோரும் சிந்திக்க வேண்டும். இந்த அமரர் சம்பந்தன் ஐயா தந்த பாடம் அதுதான்.